அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயிலோட நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடியில இருந்து திருப்பத்தூர் செல்லக்கூடிய வழியில குன்றக்குடிக்கு அடுத்து உள்ளது பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் திருக்கோயில். இந்த திருக்கோயில் தினமும் காலை 6 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். அதற்கு பிறகு மீண்டும் மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும். நவம்பர் மாதம் முதல் தேதியில இருந்து ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் தினமும் காலை 6 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்கும். மார்கழி மாதத்துல திருப்பள்ளி எழுச்சியின் போது அதிகாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் தொடர்ந்து நடை திறந்திருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. தைப்பூசம் வரை கோயில் நடை காலை முதல் இரவு வரை தொடர்ந்து நடை திறந்திருக்கும். இந்த திருக்கோயிலில் நடைபெறக்கூடிய பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். காலை 6 மணி முதல் 6:30 மணி வரைக்கும் திருவனந்தல் பூஜை, காலை 8:30 மணி முதல் 9:30 மணி வரைக்கும் காலசந்தி, முற்பகல் 11:30 மணி முதல் 12 மணி வரைக்கும் உச்சிக்காலம், மாலை 5 மணி முதல் 6:30 மணி வரைக்கும் சாயரட்சை, 7:45 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் அர்த்தஜாம பூஜை நடைபெற உள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.